மனையியல் துறை கீழே வந்து போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி அந்த வேல்யூ அடிஷனை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். திராட்சையை வந்து நம்ம எடுத்து திராட்சையில் வந்து ஜீரோ வேஸ்ட் கான்செப்ட் அப்படின்ற டெக்னாலஜியை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திராட்சை வந்து உலர் திராட்சை பண்ணக்கூடிய தொழில்நுட்பங்கள் நம்ம வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வந்து வழங்கிட்டு இருக்கோம். இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா டீபஞ்சிங் மிஷின். ஸோ இதில் வந்து போட்டோம் அப்படின்னா பஞ்ச் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆயிரும். இதில் கிரேப்ஸில் வந்து போட்டோம்னா பஞ்ச் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி நமக்கு வந்து வித்தவுட் பஞ்சிங் மட்டும் கிடைக்கும். இது வந்து ஜூஸ் பல்பர். இது முக்கியமாக வந்து கிரேப்ஸுக்காக தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய விதமான பல்பர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஜூஸ் எடுக்கும் போது என்ன அப்படின்னா நமக்கு ஜூஸ் வந்து இந்த இதில் அவுட்லெட்டில் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து கிரேப்ஸ் பொமேஸ் வந்து இந்த பக்கம் வந்துடும். இது வந்து ஸ்டீம் ஜாக்கெட் மெஷினு. ஸோ இதில் வந்து நம்ம ப்ராசஸ் வந்து பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது மல்டி பர்பஸ் மிஷினு. இதில் வந்து நம்ம ஜாம் பண்ணிக்கலாம், RTS பண்ணிக்கலாம், ஜூஸ் பண்ணிக்கலாம், ஈவன் அல்வா மேக்கிங் கூட பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸ்லாம் பண்ணுறாங்க, பீட்ரூட்லேருந்து கேரட்லேருந்து. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மிக்ஸும் நம்ம பண்ணுறோம். என் கையில் வந்து திராட்சை விதை வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்வெரட்ரால் வந்து அதிகமானது, ஆன்டி கேன்சரஸ் எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த திராட்சை விதையில் வந்து நம்ம திராட்சை விதை எண்ணெய் எடுக்கிறது, அதுக்கப்புறம் அந்த திராட்சை விதையை வந்து பவுட்ராக பண்ணி அதை ஒரு ப்ராடக்டாக வந்து பண்ணுறது, அதுக்கப்புறம் திராட்சை விதை தோலை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி அதை வந்து பேக்கரி ப்ராடக்ட்ஸை வந்து இன்கார்பரேட் பண்ணுறது. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரம்யா சிவசெல்வி. theni மாவட்டம் சென்டெக் வேளாண் அறிவியல் மையத்தில் மனையியல் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி வருகிறேன். இந்த மனையியல் துறைக்கு கீழே ஒரு 7 விதமான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் நம்ம முக்கியமாக வந்து நம்மளுடைய கேவிகேவுடைய முக்கியமான முதன்மையான பணி என்ன அப்படின்னா விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு நம்ம எடுத்துக்கொண்டு போய் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வருமானத்தையும் அதிகப்படுத்தணும் அப்படின்றதான் முக்கியமான நோக்கம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனையியல் துறை கீழே வந்து போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி அந்த வேல்யூ அடிஷனை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். முக்கியமாக வந்து அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதலுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய theni மாவட்ட விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை வந்து பல்வேறு விதமான செயல்பாடுகள் மூலமாக நம்ம வந்து வழங்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனையியலில் குறிப்பாக நம்ம theni மாவட்டம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது திராட்சை தான். ஸோ திராட்சைக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து புவிசார் குறியீடு நம்ம கிடச்சிருக்கு, ஜியோகிராஃபிக்கல் இண்டெக்ஸ். ஸோ அதன் அடிப்படையில் கம்பம் பன்னீர் திராட்சைக்கு வந்து நம்ம கிடச்சிருக்கிறதுனால அப்படின்னா வருஷம் ஃபுல்லாகவே நம்மகிட்ட வந்து விவசாயிகள்கிட்ட நம்மகிட்ட வந்து திராட்சை அறுவடை பண்ணுற மாதிரி வந்து ஒரு பருவ இதை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மழை காலத்துலேயும் சரி, விளைச்சல் அதிகமாக இருக்கும்போதும் சரி, அவங்களுக்கு வந்து தகுந்த வந்து விலை கிடைக்காது. ஸோ அப்போ வந்து மழை காலத்தில் நிறையா வந்து செல்ஃப் லைஃப், இது வாட்டர் தண்ணி வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப கம்மி, அதோடைய வாழ்நாள் வந்து ரொம்ப கம்மி. ஒரு ஈவன் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாளைக்கு மேலே வந்து திராட்சையை வந்து வச்சுருக்க முடியாது. ஸோ அப்போ விலை இல்லாத சமயங்கள் ஒரு பொருளுடைய விலையை வந்து அதிகப்படுத்தணும், ஒரு பொருளோட மதிப்பை கூட்டணும் அப்படின்றது நோக்கத்தில் தான் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து நம்ம லோக்கலி அவைலபிள் என்னெல்லாம் நம்ம theni மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்குதோ அதை சார்ந்து பயிற்சிகள் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து திராட்சையை வந்து நம்ம எடுத்து திராட்சையில் வந்து ஜீரோ வேஸ்ட் கான்செப்ட் அப்படின்ற டெக்னாலஜியை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர் நம்மளுடைய கேவிகேல ஒரு சிறப்பு திட்டத்தின் கீழ் இம்பேக்ட்ஃபுல் இன்டர்வென்ஷன் கீழே வந்து பெண்கள் திராட்சை விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோரை வந்து நம்ம National Research Centre for Grapes பூனேல இருக்குது, அவங்களுக்கு அழைச்சிட்டு போய் கண்ணுணர் முகாமுக்கு என்னென்ன டெக்னாலஜிஸ்லாம் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து செயல்முறைப்படுத்தி நம்ம டே டு டே லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஆண்டர்பிரினர்ஸாக மாற்றலாம் அப்படின்றதுக்காக நம்ம இங்கேருந்து கேவிகே மூலமாக பூனே கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கு theni மாவட்டத்தில் எவ்வளவு விளைச்சல் வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம டெக்னாலஜி வந்து ஒன்று ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து ட்ரை கிரேப்ஸாக வந்து பண்ணுறதுக்கு எல்லா விதமான டெக்னாலஜியும் நம்ம கொடுத்துருக்கோம். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேப்ஸை RTS ready to யூஸாகவும் வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் ஆல்கஹாலிக் பெவரேஜஸ் அந்த மாதிரி ஸ்குவாஷு இந்த மாதிரி உள்ளதும் பண்ணுறோம். ஸோ இதில் பண்ணும்போது என்னென்னா பொமேஸ் அப்படின்றது வந்து இருக்கும். அது ஜூஸை எடுத்துட்டோம் அப்படின்னா அதோடைய விதையையும் அதோடைய தோலுக்கும் பேர் வந்து பொமேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொமேஸ் வந்து நிறையா வந்து 99% வந்து இந்த மாதிரி தொழில்நுட்பம் தெரியாமல் நிறைய பேர் வந்து அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணுறாங்க, வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஜீரோ வேஸ்ட் கான்செப்டில் நம்ம எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால அந்த இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க என் கையில் வந்து திராட்சை விதை வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்வெரட்ரால் வந்து அதிகமானது, ஆன்டி கேன்சர்ஸ் எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த திராட்சை விதையில் வந்து நம்ம திராட்சை விதை என்ன எடுக்கிறது, அதுக்கப்புறம் அந்த திராட்சை விதையை வந்து பவுட்ராக பண்ணி அதை ஒரு ப்ராடக்டாக வந்து பண்ணுறது, அதுக்கப்புறம் திராட்சை விதை தோலை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி அதை வந்து பேக்கரி ப்ராடக்ட்ஸை வந்து இன்கார்பரேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான டெக்னாலஜிக்கல் நம்ம வந்து விவசாயிகள் மற்றும் விவசாய பெண்களுக்கு திராட்சை சாகுபடியில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு குறிப்பாக அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கடந்த 2 வருஷமாகவே இம்பேக்ட்ஃபுல் இன்டர்வென்ஷன் அப்படின்ற ஒரு சிறப்பு திட்டத்துக்கு கீழே நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நிறைய சக்ஸஸ்ஃபுல் நிறைய entrepreneurs வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்றைக்கி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம ட்ரை கிரேப்ஸ் வந்து கெமிக்கல்ஸ் வந்து இல்லாமல் ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் ட்ரை கிரேப்ஸு. ஸோ கெமிக்கல் இல்லாமல் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கொஸ்டின் வரும் உங்களுக்குள்ளேயே, ஏன்னா வந்து எந்த ப்ராசஸ்மே நெடுநாள் வச்சுருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. இதில் என்ன டெக்னாலஜி கொடுத்துருக்கோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து potassium carbonate and ethyl oleate தான் நம்ம வந்து சேர்ப்போம் அந்த கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கு மாற்றாக ஒரு 2 மிஷினரி வந்து வாங்கி போட்டு கெமிக்கல் இல்லாமல் வந்து ஒரு ட்ரை கிரேப்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் டீபஞ்சிங் மிஷினும் அப்ரசிவ் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்து டைரெக்டாக வந்து சோலார் ட்ரையர் கொண்டு போய் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து டெக்னாலஜி வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திராட்சை வந்து உலர் திராட்சை பண்ணக்கூடிய தொழில்நுட்பங்கள் நம்ம வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வந்து வழங்கிட்டு இருக்கோம். இதில் வந்து யூஸ்வலாக நம்ம வந்து திராட்சை பண்ணும்போது ப்ராசஸிங்கில் வந்து 2.5% வந்து பொட்டாசியம் கார்பனேட்டும் 1.5% ஈத்தேல் ஒலியேட் சேர்த்து தான் நம்ம அதை வந்து ப்ராசஸ் பண்ணி டீஹைட்ரேஷனுக்கு போவோம். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் இல்லாமல் அதை இல்லாமல் நம்ம நேச்சுரலாகவே டீஹைட்ரேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி வந்து நம்ம வந்து ஐசிஆரில் அடாப்ட் பண்ணி அந்த டெக்னாலஜியை நம்ம கேவிகேல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா டீபஞ்சிங் மிஷின். ஸோ இதில் வந்து போட்டோம் அப்படின்னா பஞ்ச் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆயிரும். இதில் கிரேப்ஸில் வந்து போட்டோம்னா பஞ்ச் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி நமக்கு வந்து வித்தவுட் பஞ்சிங் மட்டும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்ச் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து அப்ரசிவ் ட்ரீட்மெண்ட் இதில் வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னா ஒரு 4 மினிட்ஸ் உள்ளே போட்டுட்டோம்னா நமக்கு வந்து அந்த மேலே உள்ள ஸ்கின் எல்லாமே சாஃப்டன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதுதான் அப்ரசிவ் ட்ரீட்மெண்ட்டு. ஸோ இந்த ஒரு மிஷினரியில் நம்ம ஒரு 4 மினிட்ஸ் வந்து போட்டோம் அப்படின்னா மேலே உள்ள அந்த ஸ்கின்னெல்லாம் சாஃப்டனிங் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து சோலார் ட்ரையரில் வந்து போட்டோம் அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து 45 to 55 degree Celsius நம்ம சோலார் ட்ரையரில் செட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 6 to 7 days வந்து நமக்கு கிடச்சிரும். ஆக்சுவலாக வந்து எப்படின்னா ஒரு 50 கிலோ நம்ம கிரேப்ஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10 கிலோ வந்து கிரேப்ஸ் வந்து கிடைக்கும். அதிலே வெரைட்டியை பொறுத்து வந்து மாறுபடும். ஈவன் மஞ்சரி மெடிக்கா வெரைட்டி வந்து போட்டோம் அப்படின்னா அது ஒரு 13 கிலோ நமக்கு கிடைக்கும். ஸோ அது மஞ்சரி மெடிக்கா வெரைட்டி வந்து ஜூஸ் பர்பஸ்க்காக நம்ம வந்து என்ஆர்சிஜி டெவலப் பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்குவாஷ் இதெல்லாம் போடும்போது டோனோவின் அப்படின்ற ஒரு எசன்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ மஞ்சரி மெடிக்கா நம்ம பர்பஸ்ஃபுல்லாக நம்ம எடுக்கும் போது அந்த டோனோவின் எசன்ஸ் கூட நம்ம வந்து ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நேச்சுரலாகவே அந்த வெரைட்டியில் அந்த கலரிங் இருக்கிறதுனால அந்த டோனோவின் கூட ஆட் பண்ணாமல் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம டெக்னாலஜி நம்ம கேவிகேலேருந்து கொடுக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் எல்லாமே அதாவது லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி, ஒரு ஐசிஆர் பண்ண டெக்னாலஜி இல்லை ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் பண்ண டெக்னாலஜி மட்டும்தான் நம்ம வந்து டெசிமினேட் பண்ணி அவங்களுக்கு வந்து entrepreneur டெவலப் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஜூஸ் பல்பர். இது முக்கியமாக வந்து கிரேப்ஸுக்காக தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய விதமான பல்பர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஜூஸ் எடுக்கும் போது என்ன அப்படின்னா நமக்கு ஜூஸ் வந்து இந்த இதில் அவுட்லெட்டில் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து கிரேப்ஸ் பொமேஸ் வந்து இந்த பக்கம் வந்துடும். ஸோ இதில் வந்து கிரேப்ஸ் பொமேஸில் வந்து சீட்ஸும் அந்த ஸ்கின்னும் இது வரதுனால இதுக்கப்புறம் ஜூஸை எடுத்துகிட்டு நம்ம ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மிஷினரி. இது வந்து ஸ்டீம் ஜாக்கெட் மெஷினு. ஸோ இதில் வந்து நம்ம ப்ராசஸ் வந்து பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது மல்டி பர்பஸ் மிஷினு. இதில் வந்து நம்ம ஜாம் பண்ணிக்கலாம், RTS பண்ணிக்கலாம், ஜூஸ் பண்ணிக்கலாம், ஈவன் அல்வா மேக்கிங் கூட பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸ்லாம் பண்ணுறாங்க, பீட்ரூட்லேருந்து கேரட்லேருந்து. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மிக்ஸும் நம்ம பண்ணலாம். இது வந்து மல்டி பர்பஸாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம் இந்த மிஷினரி வந்து. இது வந்து டபுள் ஜாக்கெட் மீன்ஸ் நம்ம டபுள் பாயிலிங் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த டெக்னாலஜி வந்து இது பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜூஸ் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஜூஸ் ஃபில்லிங் மிஷினு. இது வந்து நம்ம இப்போ நம்ம மேனுவலாக பண்ணும்போது நிறையா வந்து கிராஸ் கண்டாமினேஷன் வரதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஜூஸ் ஃபில்லிங் மிஷின், இதை யூஸ் பண்ணி நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக், இன்னொன்று வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு 50 பாட்டில்ஸ் வந்து ஒரு 50 ml 50 bottles வேணும் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வச்சுட்டா நமக்கு வந்து இது கண்டினியூஸாக நமக்கு வந்து பேக்கிங் இதில் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இதில் ரெண்டு ஃபில்லிங் மிஷின் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஜூஸ்க்கு மட்டும் வச்சுருக்கோம் தனியாக, அடுத்து வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஹனிக்குன்னு தனியாக வச்சுருக்கோம். ஏன்னா கிராஸ் கண்டாமினேஷன் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு இதுக்குமே வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். இது முக்கியமாக வந்து இந்த யூனிட் வந்து இன்குபேஷன் சென்டர் இது எஸ்டாப்ளிஷ் பண்ணதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய தொழில் முனைவோர் வந்து நம்ம வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக கடந்த ஒரு 5 வருடத்தில் வந்து எல்லா விதமான விவசாயத்துறையிலுமே நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லாராலையுமே வந்து ஒரு லோன் வாங்கி ஒரு பெரிய லெவலில் வந்து எடுத்து மிஷினரி போட்டு வந்து அதை வாங்க முடியாது. ஏன்னா ஒரு சின்ன தொழில் முனைவோர் இருக்காங்க, ஒரு பெரிய தொழில். ஸோ அந்த சின்ன உள்ளவங்கலேருந்து மிடில் உள்ளவங்களை வந்து மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் மிஷினரிஸ் வாங்கி வாங்கி போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பேசிக் ஒரு ரெண்ட்டு மட்டும் பே பண்ணிவிட்டு இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் ரா மெட்டீரியல்ஸ் மட்டும் கொண்டு வந்தால் போதும், அவங்களே ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி ஃபில் பண்ணி ஈவன் பேட்ச் கோடிங் மிஷின் வரைக்கும் எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே இந்த நம்ம சென்டரில் இருக்கிறதுனால ஸோ எல்லா ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கும் செட் ஆகுற மாதிரி எல்லா ப்ராடியூஸ்க்கும் பயன்படுத்துகிற மாதிரி தான் நம்ம இந்த இன்குபேஷன் சென்டரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.